இந்த மோடியினுடைய அயோக்கியத்தனத்துக்கு நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நீதிபதிகள் சொன்னதை போல சட்டவிரோதமான பண பரிவர்த்தனைக்கு நீங்கள் துணை போயிருக்கிறீர்கள். உலகளாவிய வங்கிகளுக்கு இன்டர்நேஷனல் பேங்க்ஸ் சொல்றாங்கல்ல, அது ஏறக்குறைய 13 வங்கிகளுக்கு ஆலோசகராக இருந்தவர். அவரை விட நன்கு வங்கிகள் பற்றி அறிந்தவர்கள் வேற யாராவது நாட்டில் இருக்கிறார்களா?
காலதாமதம் என்பது மிக கேவலமானது, அரசியல் தன்மை உள்ளதுங்கிறார் இல்லையா? இதை இப்ப மக்களை எப்படி புரிய வைக்கிறது?
அந்த வங்கியிலேயே இவ்வளவு தரவுகள் வந்து திரட்டுவதற்கு கால அவகாசம் தேவைப்படுகிறது என்று சொன்னால், அப்ப PTR பயன்படுத்திய வார்த்தையில் என்ன தவறு இருக்கிறது? அவர் ஒரு பேங்கரா இருந்து சொல்லியிருக்கிறாரு.
3 மாதம் 6 மாதத்துக்கு அளிக்க முடியலை என்றால் அப்படியே எனக்கு நடுங்குது. அப்போ பேங்கிங் சிஸ்டமே ஒழுங்காக இல்லையான்ற மாதிரி ஒரு பயம் வருது. அதனால் உறுதியாக அது உண்மையாக இருக்க முடியாது. ரொம்ப கேவலமான ஒரு சப்மிஷன் கோர்ட்டுக்கு. இதெல்லாம் தூக்கி வீசிட்டு நாளைக்கு காலையில் கொண்டாந்து கொடுன்னு சொன்னால்
சட்டத்தின் பிடியில் மோடி சிக்கிக் கொண்டிருக்கிறார். அதற்கு துணை போகக்கூடிய SBI வங்கி அம்பலப்பட்டு போய் நிற்கிறது இன்றைக்கு தந்திருக்கிற இந்த ஸ்டேட்மெண்டின் மூலமாக. எனவே நீதிமன்றங்கள் இதில் தளர்வு தரமாட்டார்கள் என்றுதான் நான் கருதுகிறேன். நீங்கள் இப்படியே அவகாசத்தை நீட்டிக்கொண்டு போவதன் மூலமாக ஏதோ ஒரு சதித்திட்டத்தை தீட்டுகிறீர்கள் என்று ராகுல் இன்றைக்கு சொன்னாரே. இன்றைக்கு ராகுல் அழகாக அதை மோடியோடும் அதானியோடும் சேர்த்து கொண்டு சொன்னாரே. இந்த ஒரு மாதத்துல எங்களுக்கு முடியலையே, நாங்கள் ஜூன் மாதம் வரைக்கும் இந்த அவகாசத்தை நீட்டித்து கேட்கிறோம் என்று சொன்னால் மே மாதத்தில் தேர்தல் முடிந்துவிடும். நாட்டுக்கு இந்த மோடி இழைத்திருக்கக்கூடிய அநீதி, ஜனநாயகத்துக்கு எதிராக சட்டவிரோதமாக இவர்கள் சேர்த்திருக்கிற பணத்தை வைத்து தேர்தலை சந்தித்து விடுவார்கள். அதன் பிறகு தீர்ப்பு வந்தால் என்ன, வராமல் போனால் என்ன? இப்போது அதற்கு ஒரு சாவு மணி அடிக்கிற தீர்ப்பாகத்தான் இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வந்தது. எனவே அந்த செக்ஷன் 1A காரணம் காட்டி இந்த ரிலாக்சேஷனை, இந்த தளர்வை தர முடியாது என்று நீதிபதிகள் அறிவிப்பார்கள். உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞராக இருக்கிற பிரசாந்த் பூஷன் ஒரு அதிர்ச்சி செய்தியை நீதிமன்றத்திலே சொல்லி இருக்கிறார். அந்த அதிர்ச்சி செய்திதான் மிக முக்கியமான சம்பவம். 2022ஆம் ஆண்டு 155 கோடி ரூபாயை தூத்துக்குடியில இருக்கக்கூடிய வேதாந்தாவினுடைய நிறுவனம், ஸ்டெர்லைட்டுக்கு உரிமையாளராக இருக்கிற வேதாந்தா அனில் அகர்வாலினுடைய நிறுவனம்.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை, திராவிட இயக்க சிந்தனையாளர், எழுத்தாளர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
முக்கியமா எலக்ட்ரோ பாண்ட் விஷயம் நேற்று வந்து மறுபடியும் பெரிய பேசும்பொருளாக இந்தியா முழுக்க மாறி இருக்கிறது. குறிப்பாக 6ஆம் தேதிக்குள் ஒப்படைக்க சொன்னது உச்ச நீதிமன்றம். ஆனால் SBI வந்து வங்கி என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு ஒரு மாத காலம் அவகாசம் தேவைங்கிற மாதிரியான ஒரு முன்முடிவை இன்னைக்கு வந்து இதுல சொல்லி வச்சிருக்காங்க. இது ஒரு இந்தியா முழுக்க ஒரு சர்ச்சையாக வெடித்திருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாடு PTR அவர்கள் இதை கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். இது வந்து எது சரி, இது ஒரு கேவலமான ஒரு நடைமுறை, ஒரு நிமிடம் போதுமானதுங்கிற மாதிரியான விஷயத்தை சொல்றார். அவர் சொல்றது உண்மையா அல்லது உண்மையிலேயே நடைமுறை சிக்கல் இருக்கிறதா, கொஞ்சம் தாமதமாக வாய்ப்பு இருக்கிறதா, எப்படி பாக்குறீங்க?
திட்டமிட்டு தேர்தல் முடிகிற வரை இந்த தகவல்கள் வெளியில் செல்லக்கூடாது என்று மோடி கண்ணும் கருத்துமாக இந்த பிரச்சனையை அணுகுகிறார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதைத்தான் பட்டவர்த்தனமாக இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு நம்முடைய முன்னாள் நிதி அமைச்சர், தமிழ்நாட்டிலிருந்து அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் PTR அவர்கள் சொல்லியிருக்கிறார். சார், வருடத்தில் 4 நாட்கள் தான் இந்த விண்டோ ஓபன் ஆகுது. இந்த விண்டோ எத்தனை நாட்கள் ஓபன் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, தேர்தல் நாட்களில் மட்டும்தான் அந்த சாளரங்கள் 15 நாட்கள் திறக்கிறதே தவிர, தேர்தல் அல்லாத மற்ற நாட்களில் வெறும் 10 நாட்கள் மட்டும்தான் அந்த சாளரம் திறக்கப்படுவதாக SBI வங்கி ஏற்கனவே அறிவித்திருக்கிறது. அப்போ எந்தெந்த நாட்கள்ல திறந்திருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது கால் ஆண்டுக்கு ஒரு முறை. இப்ப ஜனவரியில திறந்திருக்கிறாங்கன்னா அடுத்து ஏப்ரல், ஏப்ரலில் திறந்திருந்தா அடுத்து ஜூலை, ஜூலையில திறந்திருந்தா அடுத்து அக்டோபர். அப்போ இந்த 5 ஆண்டுகள்ல மொத்தமாகவே ஒரு 15 முறை தான் அந்த சாளரம் திறக்கப்பட்டு வரவு வைக்கப்பட்டிருக்கும். இப்ப இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு தகவல்களை கொடுக்கறதுல? SBI என்பது ஒரு சென்ட்ரலைஸ்டு பேங்க். அந்த ஸ்ட்ரக்சர் வந்து இந்தியாவினுடைய மிகப்பெரிய பொருளாதார பலத்தை காட்டக்கூடிய ஒரு ஸ்ட்ரக்சர்னு சொல்லி நாமெல்லாம் பேசி வருகிறோமா இல்லையா? SBI விட பெரிய வங்கி இந்தியாவில் இருக்கிறதா? அப்போ இந்தியா தகவல் தொழில்நுட்பத்தில் எவ்வளவு முன்னேறி சென்று கொண்டே இருக்கிறது என்பதை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். இந்த காலகட்டத்தில் இப்போது ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக இந்த தகவல் தொழில்நுட்பம் என்பது பார்க்கப்படாதா என்கிற ஒரு கேள்வி. இன்னொரு புறம், ஒரு நொடி பொழுதுல எடுக்க முடியும்னு அண்ணன் PTR சொன்னாரு. அந்த நொடி பொழுதே அதிகமானதாகத்தான் இருக்கும். ஒண்ணும் இல்ல சார், நீங்க ATMல போனாலே உங்களுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை எடுத்துட முடியும். இன்னைக்கு அதுதான் சூழ்நிலைமை. இது சென்ட்ரலைஸ்டு பேங்காக இருக்கக்கூடிய SBIக்கு மட்டுமல்ல, மெர்கண்டைல் வங்கியாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு ஏதாவது இதர பிராந்திய பகுதிகளில் மாநிலங்களில் இருக்கக்கூடிய வங்கிகளாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் இந்த நடைமுறை உண்டு. அப்போ உங்களுக்கு அந்த அளவுக்கு கம்ப்யூட்டரைஸ்டு பண்ணிட்டதுக்கு பிறகு எதற்காக இவ்வளவு அவகாசம் தேவைப்படுகிறது? இன்னொரு செய்தியும் நம்ம போவோம். SBI வங்கியினுடைய பரிவர்த்தனை என்பது ஆண்டொன்றுக்கு எவ்வளவாக இருக்கிறது என்பது ஒரு கேள்வி. அத்தனை கோடிகளை பரிவர்த்தனை செய்யக்கூடிய ஒரு வங்கி 5 ஆண்டுகளாக வெறும் 12,065 கோடி ரூபாய் இதிலே வந்து பண பரிவர்த்தனை நடந்திருப்பதாக அதிகாரப்பூர்வமான தகவல்களை சொல்லியிருக்கிறார்கள். அந்த 12,000 கோடி டிரான்சாக்சனை மானிட்டர் பண்ணி அதை தகவலாக சொல்வதற்காக இத்தனை நாட்கள் அவகாசம்.
நீங்க ஒரு மாதம்னு சொன்னீங்க, அதுல சொல்லி இருக்கிற தகவல் என்னவென்று கேட்டால் மே மாதம் இறுதி வரை என்கிறார்கள். இப்ப நீங்க இந்த தேர்தல் நேரத்தோடு இதை ஒப்பிட்டு பாருங்க, இன்னும் 10 நாட்களுக்குள் அதிகபட்சமாக தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுவிடும். தேர்தல் தேதி அறிவிக்கிற வரை இந்த தகவல்கள் நாட்டு மக்களுக்கு போய் சேரக்கூடாது என்பது ஒரு செய்தி. தேர்தல் முடிகிற வரை இதை கால நீட்டிப்பு செய்வாங்க. இப்ப என்ன செய்வாங்கன்னா, ஜூன் மாதம் வரைக்கும் அவகாசம் கேட்பாங்க. அடுத்த கட்டமாக அடுத்த ஒரு மாதம் சொல்லியிருக்கிறாங்க இல்லையா, ஒரு மாதத்துக்குள்ள அவங்க முடிக்க மாட்டாங்க. அதுக்காகவே தான் முன்னாடியே ஒரு டோக்கனை போட்டிருக்கிறாங்க. இப்ப அவங்க என்ன டோக்கன் போட்டிருக்கிறாங்கன்னு சொன்னா, ஜூன் மாதம் வரைக்கும் அவகாசம் தேவைப்படுகிறது, ஜூன் மாதம் வரைக்கும் இந்த தகவல்களை திரட்ட வேண்டியிருக்கிறது. சார், இதுல ரொம்ப குறிப்பா ஒரு முக்கியமான செய்தியை சொல்லியாக வேண்டியிருக்கிறது. இந்த எலக்ட்ரோல் பாண்ட் அதிகமாக விநியோகிக்கப்பட்டது 95% டெல்லியில் இருக்கக்கூடிய வங்கி கிளையிலிருந்து தான் விநியோகிக்கப்பட்டதாக தகவல்கள் சொல்கின்றன. அப்போ 95% ஒரே மாநிலத்தில், அதிலும் குறிப்பாக ஒரே இடத்திலிருந்து விநியோகிக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்திலிருந்து தகவல்களை திரட்டி தருவதற்கு எவ்வளவு பெரிய அவகாசங்கள் தேவைப்பட்டோம். இன்னொன்னு, மும்பை வங்கியில தான் டாக்குமெண்ட்ஸ் இருக்கு, நாங்க வந்து ஒளிவு மறைவு இல்லாம இதை வந்து சொல்லுகிற எடுத்து சொல்வதற்கு சிரமமான ஒரு சூழலை நாங்க எதிர்கொள்றோம். SBI வங்கியினுடைய ஸ்டேட்மெண்ட் இதெல்லாம் இன்னைக்கு சொல்லியிருக்கிற ஸ்டேட்மெண்ட் சொல்வதற்கு நாங்கள் சிரமப்படுகிறோம்.
ஓ ஓ சரி சரி.
ஏன் என்று சொன்னால், அந்த தேர்தல் பத்திரங்களை விநியோகம் செய்தவர்களினுடைய விவரத்தை நாங்கள் தெரிவிக்க கூடாது என்கின்ற அந்த கடமைப்பாடு எங்களுக்கு இருக்கிறது. அதை சொல்ல வேண்டும் என்பதுதான் இந்த வழக்கினுடைய தீர்ப்பின் சாராம்சம். யார் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் நாட்டு மக்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்பதுதான் இந்த வழக்கினுடைய சாராம்சம்.
ஆ
அப்போ இந்த வழக்கினுடைய தீர்ப்பு எதை சொன்னதோ அதற்கு மாறாக ஒரு வேலையை நீங்கள் செய்வதற்கு நீதிமன்றத்திலேயே அவகாசம் கேட்கிறீர்கள் என்று சொன்னால் நீதிமன்றத்தினுடைய அவமதிப்பு வழக்காகாதா இது? இப்ப நீதிபதிகள் என்ன முடிவெடுக்க போறாங்கன்னு சாட்டை இப்போது நீதிபதிகளினுடைய கையில் இருக்கிறது. எனக்கு என்னவோ தேர்தல் வரைக்கும் இதை நகர்த்தி செல்வதற்கான எல்லா வேலைகளையும் மோடி செய்வார், அதற்கு SBI துணை நிற்கும் என்றுதான் நான் கருதுகிறேன். அதனால் தான் ஒரு மிகப்பெரிய கண்டனத்தை இன்றைக்கு காலையில் ராகுல் காந்தி பதிவு செய்திருக்கிறார் சமூக வலைதளத்தின் வாயிலாக. அவர் சொல்லி இருக்கிற செய்தி ஒரு பகுதி தான். ஆனால் நான் என்னுடைய அரசியல் அனுபவம் கொண்டு நான் அனுமானிக்கிற செய்தி என்னவென்று கேட்டால், தேர்தல் முடிகிற வரை இது வெளியிலேயே வரக்கூடாது. ஏன் வெளியில் வரக்கூடாது என்பதற்கான செய்தியும் சொல்லிவிடுகிறேன். இந்த வழக்கிலே தன்னையும் ஒரு பிரதிவாதியாக இணைத்துக் கொண்டு இந்த வழக்கில் களமாடி இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞராக இருக்கிற பிரசாந்த் பூஷன் ஒரு அதிர்ச்சி செய்தியை நீதிமன்றத்திலே சொல்லி இருக்கிறார். அந்த அதிர்ச்சி செய்திதான் மிக முக்கியமான சம்பவம். 2022ஆம் ஆண்டு 155 கோடி ரூபாயை ஒரே குறிப்பிட்ட நிறுவனம் பாரதிய ஜனதா கட்சிக்கு வழங்கியது என்பது அவர் சொன்ன குற்றச்சாட்டு. எந்த நிறுவனம் அந்த நிறுவனம் என்று கேட்டால், தூத்துக்குடியில இருக்கக்கூடிய வேதாந்தாவினுடைய நிறுவனம், ஸ்டெர்லைட்டுக்கு உரிமையாளராக இருக்கிற வேதாந்தா அனில் அகர்வாலினுடைய நிறுவனம். அந்த அனில் அகர்வாலுக்கு 2022ஆம் ஆண்டு இந்த தொகை பெறப்பட்டதற்கு பிறகு இது உண்மையா பொய்யா என்கிற தகவலை இப்போது SBI வங்கி தான் வெளியிட வேண்டும்.
என்ன சார் சொல்றீங்க?
அதுக்கு தான் இந்த வழக்கினுடைய தீர்ப்பு.
இப்ப அதற்கு அடுத்து ஒரு குற்றச்சாட்டை பிரசாந்த் பூஷன் சொல்கிறார். என்ன சொல்றாருன்னா, 2022 இந்த நிதியை அவர்கள் எலக்ட்ரல் பாண்ட் மூலமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு கொடுத்ததற்கு பிறகு 18 சுரங்கங்களுக்கான மைனிங் லைசன்ஸை மோடியினுடைய பாரதிய ஜனதா அரசு வேதாந்தா குழுமத்துக்கு தந்தது என்கின்ற பரபரப்பு குற்றச்சாட்டை இந்த வழக்குல பதிவு செஞ்சிருக்கிறார் அவரு. இப்போ ஒரு வேதாந்தா வெளிச்சத்துக்கு வந்து விட்டார். இன்னும் எத்தனை வேதாந்தாக்கள் இருக்கிறார்கள், இன்னும் எத்தனை அதானிகள் இருக்கிறார்கள், எத்தனை அம்பானிகள் இருக்கிறார்கள்? கார்பரேட் சட்டமே சார் தன்னுடைய ஆண்டு வருவாயில் 7.5% மட்டும்தான் வரி வருவாய்க்கு உட்பட்டு தேர்தல் நிதியாக அல்லது அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடையாக வழங்க முடியும் என்று சொல்கிறது. அந்த 7.5 விழுக்காடை பல நிறுவனங்கள் மீறி இருக்கிறது. அது மீறி இருக்கிறதுக்கு சின்ன உதாரணம் என்னன்னு கேட்டா, இப்ப இந்த ஸ்டெர்லைட்டினுடைய விவகாரத்துக்கே வருவோமே. வேதாந்தா குழுமத்தினுடைய நிதி நிலைமை என்பது மிகவும் மோசமடைந்து போய்விட்டது என்பதை 2021 2022 நிதியாண்டில் நம்ம பார்த்தோம். கொரோனாவுல நாங்க வந்து ஆக்சிஜன் தயார் செய்து தருகிறோம் என்கின்ற அந்த அளவிற்கு அவர்கள் வந்து உற்பத்தியே எதுவுமே செய்ய முடியாது என்கிற நிலையிலிருந்து தமிழ்நாடு அரசுக்கு ஒரு வேண்டுகோள் விடுத்ததை நம்ம பார்த்தோமா? ஆக திவாலாக போக இருந்த நிறுவனம் 155 கோடி ரூபாயை தந்திருக்கிறானே, அப்ப திவாலாகிற செய்தி பொய்யா அல்லது வேறு வழியில் வருவாய் ஈட்டப்பட்டு 155 கோடி தரப்பட்டது என்று சொன்னால், இந்த 7.5 விழுக்காடு கார்பரேட்டுகளுக்கு நிதி ஆலோசனைகள் தருகிற இடத்திலிருந்து வழிகாட்டுகிற அந்த வழிகாட்டு நெறிமுறை என்ன சொல்கிறது என்று கேட்டால், 7.5% தான் ஆண்டு வருவாயிலிருந்து நீங்க வந்து டாக்ஸ் உட்பட்ட அந்த டாக்ஸ் எக்ஸம்ஷன் சொல்றாங்க இல்லையா, வரியிலிருந்து விலக்கு பெறுவதற்கு சில நன்கொடைகள் தருவதற்கு உங்களுக்கு சட்டம் இடம் தந்திருக்கிறது.
ஆம்.
அந்த அடிப்படையில் 7.5% தான். அப்ப 155 கோடி ரூபாய் 7.5% உட்பட்டு இருந்தால் அவனுடைய ஆண்டு வருமானம் எவ்வளவாக இருந்திருக்கும்? அப்போ நாங்க வந்து பொருளாதாரத்துல ஒரு பின்னடைவை சந்தித்திருக்கிறோம். அந்த நிறுவனங்கள் பல கடன்களுக்கு திரும்ப செலுத்தாமல் இருந்த நிலுவைத் தொகை எங்கே போனது என்கின்ற கேள்வி எல்லாம் இப்ப வந்துரும்ல. ஒட்டுமொத்தமாக இந்த கார்பரேட் நிறுவனங்களும் மோடி அரசும் சேர்ந்து செய்த அட்டூழியங்கள் எல்லாம் வெளிச்சத்துக்கு வந்துவிடும் என்கின்ற காரணத்தால், அதிலும் குறிப்பாக தேர்தல் நடந்த காலத்தில் ஏன்னு கேட்டா 56% மொத்தமாக வசூல் செய்யப்பட்ட தொகை இருக்குல்ல, அதுல 56% பாரதிய ஜனதா கட்சிக்குத்தான் தேர்தல் நிதியாக பெறப்பட்டிருக்கிறது. ரொம்ப சொற்பமான தொகை காங்கிரசுக்கு பெறப்பட்டிருக்கு. எல்லாம் அன்னைக்கு கூட சொன்னாங்க. ஏற்கனவே காங்கிரஸ் வந்து காங்கிரஸ் மீது ஒரு குற்றத்தை வச்சாங்க. என்ன சொன்னாங்கன்னா, காங்கிரசும் தானே இந்த எலக்ட்ரல் பாண்டு மூலமாக நிதி வாங்கிட்டாங்க, ஆனா இன்னைக்கு பட்டவர்த்தனமாக அறிவித்து விட்டாரே, எதற்காக SBI வங்கி கால அவகாசம் கேட்கிறது என்று ராகுல் அறிவித்திருக்கிறாரே, மோடி கேட்பாரா? அமித்ஷா கேட்பாரா? அல்லது நிதித்துறைக்கு அமைச்சராக இருக்கிற நிர்மலா சீதாராமன் கேட்பாரா? எதற்காக இந்த அவகாசத்தை SBI வங்கி கேட்கிறது, உடனடியாக வெளியிட வேண்டும் என்று சொல்வாரா? ஆனால் ராகுல் காந்தி சொல்லி இருக்கிற காரணம் என்ன? அடியிலே கனமில்லை, அதனால் அவருக்கு வழியிலே பயமில்லை. ஆனால் மோடி அரசு கள்ள மௌனம் சாதிக்கிறது என்று சொன்னால் இதில் ஒரு மிகப்பெரிய ஊழலை இந்த நாட்டு மக்களை ஏமாற்றி ஜனநாயகத்தை படுகொலியில் போட்டு புதைத்து இந்த நாட்டு மக்களுக்கு தங்களுக்கு எந்த வகையிலெல்லாம் நிதி வந்திருக்கிறது என்பதை கூட தெரியாமல் மறைத்து கொள்ளைப்புற வழியாக பல மாநிலங்களில் அரசை கைப்பற்றுவதற்கு இந்த நிதிகளை எல்லாம் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதற்காக ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை இப்படி சட்டத்துக்கு புறம்பாக வசூல். ஏன்னா நீதிபதிகள் சொன்ன தீர்ப்பினுடைய சட்டத்தின் வழி நின்றுதான் நான் சொல்றேன், சட்டவிரோதம்னு நான் சொல்லல, என்னுடைய கருத்தல்ல, நீதிபதிகள் அதை தான் சொன்னாங்க. மக்களுக்கு தெரியாமல் பெறப்படுகிற தொகை என்பது ஜனநாயகத்துக்கு விரோதமானது, இது சட்டவிரோதமானதும் கூடன்னு நீதிபதிகள் தன்னுடைய தீர்ப்பிலே சொல்லி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சட்டத்துக்கு விரோதமான பணத்தை இந்த அரசாங்கம் பெற்றிருக்கிறது. ஒரு அரசாங்கம் நாட்டு மக்களுக்கு மறைக்கிறது என்று சொன்னால் அதற்கு துணை போகிற வேலையை SBI வங்கி இப்போது செய்து கொண்டிருக்கிறது என்பதுதான் இப்போது நாட்டு மக்களிடத்திலே ஒரு கொந்தளிப்பான மனநிலையை ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே தேர்தல் முடிகிற வரை இவர்களுக்கு அவகாசங்களை நீதிமன்றங்கள் வழங்கக்கூடாது என்பது மக்களினுடைய எதிர்பார்ப்பு. ஒருவேளை அப்படி தேர்தல் முடிகிற வரை அவகாசங்கள் தரப்பட்டது என்று சொன்னால் இந்த சட்டவிரோத நடவடிக்கைக்கு நீதிமன்றமே ஒரு வழிகாட்டுதலை காட்டியதை போல அல்லது ஒரு ரிலாக்சேஷனை தந்ததை போல ஆகிவிடும் என்பதுதான் இப்போது நாட்டு மக்களிடத்தில் இருக்கக்கூடிய கவலை.
உச்சநீதிமன்றம் வந்து இதுல வந்து துரிதமாக நடவடிக்கைக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா இவ்வளவு அதாவது இதுவே தாமதிக்கப்பட்ட நீதி என்று மூத்த வழக்கறிஞர்கள், முன்னாள் நீதிபதிகள் அரசு விமர்சனம் முன்வைக்கிறாங்க. 5-6 வருடம் கழித்து பாஜகவை சம்பாதிக்க விட்டு இப்பொழுது வந்திருக்கவே பிரயோஜனம் இல்லைங்கிறாங்க. இப்பொழுதும் கூட கடைசி நொடியில் கூட இந்த தாமதம் என்பது அரசு உள்ளிட வாய்ப்பு இருக்கா? நீங்க சொல்வது போல் சாட்டையை சுரட்ட உச்சநீதிமன்றம் தயாரா இருக்குமா?
இல்ல, 100% உச்சநீதிமன்றம் தயாராகத்தான் இருக்கும். மோடிக்கு ஒரு நெருக்கடியான நிலை உருவாகிவிடும் என்றுதான் நான் கருதுகிறேன். ஏன்னா நீதிபதிகள் தங்களுடைய தீர்ப்பிலே சொல்கிற செய்தி மிக முக்கியமான செய்தி. செக்ஷன் 1A அவங்க குறிப்பிட்டு காட்டுறாங்க ஆர்டிகல் 19ல. அந்த ஆர்டிகல் 19ல செக்ஷன் 1A right to இன்ஃபர்மேஷனை வலியுறுத்துகிறது. நாட்டு மக்களுக்கு தகவலை தர வேண்டும் என்பது ஒரு அரசினுடைய அடிப்படை கடமை.
ஓகே,
அரசினுடைய அடிப்படை கடமை என்பதை தாண்டி தன்னாட்சி நிறுவனங்கள் அதை பெற்று மக்களுக்கு தெளிவுபடுத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறது. தன்னாட்சி நிறுவனங்கள் என்றால் யார்? அமலாக்கத்துறை தன்னாட்சி நிறுவனம் தான், சிபிஐ தன்னாட்சி நிறுவனம் தான், நீதிமன்றங்கள் தன்னாட்சி நிறுவனங்கள் தான். அதில் இன்னொரு அமைப்பும் இருக்கிறது என்பதை மோடி மறந்துவிட்டாலும் நாம் மோடிக்கு நினைவுபடுத்த வேண்டியிருக்கிறது தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் ஏதோ தன்னாட்சி அமைப்பு அல்ல, ஆளுங்கட்சியினுடைய ஒரு கிளை அமைப்பு போல பாரதிய ஜனதா கட்சியினர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மோடியும் அதைத்தான் நினைத்துக் கொண்டிருந்தார். இப்போது அதற்கு ஒரு சாவுமணி அடிக்கிற தீர்ப்பாகத்தான் இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வந்தது. எனவே அந்த செக்ஷன் 1A காரணம் காட்டி இந்த ரிலாக்சேஷனை, இந்த தளர்வை தர முடியாது என்று நீதிபதிகள் அறிவிப்பார்கள் என்றுதான் நான் கருதுகிறேன். ஏன்னா நீதிபதிகள் ரொம்ப தெளிவா சொன்னாங்க, சார் தேர்தல் நடக்க போகுதுன்னு நீதிமன்றத்துக்கு தெரியாதா? தேர்தல் காலத்துக்கு முன்பாக எதற்காக இந்த தீர்ப்பை தந்து இவ்வளவு நெருக்கடியை கொடுத்து அதிலும் ஒரு கால அவகாசத்தை நிர்ணயிச்சாங்க? எந்த வாய்ப்புக்கும் நீதிபதிகள் இடம் கொடுக்கல கடந்த தீர்ப்புல. நீங்க அதை தான் கவனிச்சு பார்க்க வேண்டியிருக்கு. என்ன சொன்னாங்கன்னா, மார்ச் 6ஆம் தேதி விவரங்கள், அதனாலதான் இன்னைக்கு இந்த பிரச்சனை வெளி உலகத்துக்கு வந்திருக்கிறது. இல்லை என்று சொன்னால் இதை இன்னும் கடத்தி இருப்பார்கள். மார்ச் 6ஆம் தேதி விவரங்களை தேர்தல் ஆணையத்துக்கு தர வேண்டும் என்று சொன்னார்கள். சொன்னாங்களா? அதோட விட்டுருக்கலாமா? இல்ல, அடுத்த செக்கையும் வச்சாங்க. என்ன வச்சாங்க? மார்ச் 6ஆம் தேதி பெறுகிற விவரங்களை மார்ச் 31ஆம் தேதிக்குள் தேர்தல் ஆணையம் தன்னுடைய வெப்சைட்ல வெளியிடணும்னு சொன்னாங்க. அப்போ மார்ச் 31க்குள் வெளியிட வேண்டும் என்று சொன்னால் இப்ப SBI வங்கி என்ன செய்யலாம்? இன்னொரு 10 நாட்கள் அவகாசம் கேட்கலாம். ஏன்னா மார்ச் 31 வரைக்கும் இருக்கு. நாங்க கொடுக்குற ரிப்போர்ட்டை நீங்க அப்லோட் பண்ண போறீங்க, அதற்கு ஒரு 10 நாட்கள் அவகாசம் போதும்னு கேட்கலாம்.
ஆமா ஆமா, நேரம் இருக்கு.
ஆனா நீங்க என்ன அவகாசம் கேட்கறீங்க? ஒரு மாத கால அவகாசம் கேட்கறீங்க. அது மட்டுமல்ல, ஒரு மாத காலம் நீங்கள் அவகாசம் கேட்டால் கூட அதில் ஒரு நியாயம் ஒளிந்திருப்பதாக கருதக்கூடும். ஆனால் என்ன சொல்கிறீர்கள்? ஒட்டுமொத்த ஆவணங்களையும் திரட்டுவதற்கு எங்களுக்கு ஜூன் மாதம் வரை தேவைப்படும் என்று நாங்கள் கருதுகிறோம். ஆனாலும் ஒரு மாத அவகாசம் கேட்கிறோம். நாங்க தான் ஏற்கனவே ஜூன் மாதம் வரைக்கும் ஆகும்னு சொன்னோமே, இந்த ஒரு மாதத்துல எங்களுக்கு முடியலையே, நாங்கள் ஜூன் மாதம் வரைக்கும் இந்த அவகாசத்தை நீட்டித்து கேட்கிறோம் என்று சொன்னால் மே மாதத்தில் தேர்தல் முடிந்துவிடும். நாட்டுக்கு இந்த மோடி இழைத்திருக்கக்கூடிய அநீதி, ஜனநாயகத்துக்கு எதிராக சட்டவிரோதமாக இவர்கள் சேர்த்திருக்கிற பணத்தை வைத்து தேர்தலை சந்தித்து விடுவார்கள். அதன் பிறகு தீர்ப்பு வந்தால் என்ன, வராமல் போனால் என்ன? மோடி குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டால் என்ன, அறிவிக்கப்படாமல் போனால் என்ன? எந்தெந்த நிறுவனங்கள் சட்டவிரோதமாக பணத்தை தந்தார்கள் என்று சொன்னால் என்ன, சொல்லாமல் போனால் என்ன? தேர்தல் முடிந்துவிடும், மக்கள் வாக்களித்து விடுவார்கள். அந்த தேர்தலுக்காக திரட்டப்பட்ட நிதி செலவு செய்யப்பட்டு விடுமே. அதன் பிறகு என்ன ரெக்கவரி இருக்கு? அதன் பிறகு இதற்கான நிவாரணம் என்ன இருக்கு? இந்த தீர்ப்பின் மூலமாக என்ன நடக்க போ சார்? ஒவ்வொரு தீர்ப்புக்கு பின்னாலும் அதற்கு ஆற்ற போகிற பணிகள் என்பது அந்த தீர்ப்பினுடைய சாராம்சம். இப்போ ஒரு உத்தரவை பிறப்பித்து வருகிறார், காவேரி நடுவர் மன்றத்துக்கு ஒரு தீர்ப்பு வந்து இருக்கிறது என்று சொன்னால் நடுவர் மன்றத்தின் தீர்ப்பை வைத்து விவசாயிகள் என்ன பயனை அடைந்திருக்கிறார்கள் என்பதுதான் பிரதானமாக பார்க்கப்பட வேண்டிய செய்தி. அப்போ இந்த தீர்ப்பு எதற்காக தரப்பட்டது? இந்த தீர்ப்பினுடைய வழிகாட்டுதல் நெறிமுறை என்ன சொன்னது? அந்த வழிகாட்டு நெறிமுறையினுடைய இறுதி கட்டம் அடைகிற போது, அது நாட்டு மக்களை போய் சேருகிற போது ஒரு எதிர்நிலைப்பாட்டுக்கு மக்கள் வருவார்கள் என்பதுதான் இந்த தீர்ப்பினுடைய சாராம்சம். மீண்டும் மோடியவே தேர்ந்தெடுத்து விட்டால் அதற்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் ஒருவேளை அப்படி வந்து விடுமோ என்கின்ற அச்ச உணர்வு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டிருப்பவர்களுக்கு எழுமா இல்லையா? இன்றைக்கு ராகுலினுடைய பதப்பதைப்பு அதைத்தான் உணர்த்தியது. நீங்கள் இப்படியே அவகாசத்தை நீட்டிக்கொண்டு போவதன் மூலமாக ஏதோ ஒரு சதித்திட்டத்தை தீட்டுகிறீர்கள் என்று ராகுல் இன்றைக்கு சொன்னாரே. இன்றைக்கு ராகுல் அழகாக அதை மோடியோடும் அதானியோடும் சேர்த்து கொண்டு சொன்னாரே. அப்படி என்று சொன்னால் அந்த அவருடைய அந்த ஆதங்க குரல் என்பதுதான் ஒட்டுமொத்த இந்திய துணைக்கண்டத்தினுடைய குரல். எனவே நீதிமன்றங்கள் இதில் தளர்வு தரமாட்டார்கள் என்றுதான் நான் கருதுகிறேன். அதையும் மீறி தளர்வு தரப்பட்டால் இவர்கள் கேட்பதை போலெல்லாம் அவகாசம் கிடைப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஏனென்று சொன்னால் இவர்களை கேட்பதை போல அவகாசத்தை கொடுத்து விட்டால் தேர்தல் முடிந்துவிடும். அப்படியே நீதிபதிகள் கொடுத்தாலுமே கூட பிரசாந்த் பூஷன் போன்ற மூத்த வழக்கறிஞர்கள், கபில் சிபலும் இதில் ஆஜராகி வாதாடி இருக்கிறார். இந்த மூத்த வழக்கறிஞர்கள்லாம் இந்த ரிலாக்சேஷனை கேன்சல் பண்ணணும்னு சொல்லி அடுத்த கட்டத்துக்கு வந்தாங்கன்னா என்ன செய்வீங்க? சட்டத்தின் பிடியில் மோடி சிக்கிக் கொண்டிருக்கிறார். அதற்கு துணை போகக்கூடிய SBI வங்கி அம்பலப்பட்டு போய் நிற்கிறது இன்றைக்கு தந்திருக்கிற இந்த ஸ்டேட்மெண்டின் மூலமாக. எனவே SBI வங்கி இதற்கு துணை போகாமல் இருந்து தான் ஒரு நடுநிலையான வங்கிதான், எங்களுக்கு எந்த விதத்திலும் அரசியல் சார்பு மனநிலை இல்லை என்று அவர்கள் பட்டவர்த்தனமாக அறிவிப்பதற்கு கடைசி வாய்ப்பு அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. எனவே எந்த கட்டத்திலும் நீதிமன்றங்கள் தளர்வு தராது என்றுதான் நான் உறுதியாக நம்புகிறேன்.
ஓகே, இறுதியா ஒரே ஒரு கேள்வி. PTR அவர்கள் இன்னைக்கு சொன்னது கொஞ்சம் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தினார். ஏன் அவர் கடுமையான வார்த்தையில சொல்றதுக்கு அவருக்கு அருகதை இருக்கான அவருக்கு அருகதை இருக்குன்னு சொல்றாரு. அதாவது நான் பேங்க்ல வேலை பார்த்திருக்கேன், அதுவும் இன்னைக்கு தகவல் தொழில்நுட்பங்கிறது உச்சத்துல இருக்குது, இப்பொழுதும் காலதாமதிப்பது என்பது மிக கேவலமானது, அரசியல் தன்மை உள்ளதுங்கிறாரு இல்லையா? இதை இப்ப மக்களை எப்படி புரிய வைக்கிறது? இல்ல அவர் ஒரு திமுக அமைச்சர்களால அவருக்கும் அரசியல் சாயம் பூசப்படுமா?
சார், இல்ல அந்த சாயத்தை பூசி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்றுதான் நான் கருதுகிறேன். காரணம், இந்த அரசு எந்த அளவுக்கு ஒரு அராஜகமான நடவடிக்கையை எல்லா துறையிலும் மேற்கொண்டிருக்கிறது என்பதை 10 ஆண்டுகளாக நாட்டு மக்கள் பார்த்து வந்திருக்கிறார்கள். இன்னொன்று, அவகாசம் என்பது எதற்காக தேவைப்படுகிறது என்பதை நீங்கள் கணக்கிட்டுக் கொள்ள வேண்டும். வேறு வேறு தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் ஒருவேளை இதில் இணைந்திருந்தால் எல்லா வங்கிகளினுடைய டேட்டாவுகளையும் தரவுகளையும் திரட்டுவதற்கு அவகாசம் தேவைப்படும். ஒரே ஒரு வங்கி தான், வேறு ஏதாவது வங்கிகள் ஈடுபட்டிருக்கிறதா? அதற்கு வாய்ப்புகள் தரப்பட்டதா? இல்லை, SBI வங்கி ஒன்றுதான். இன்னொன்னு நான் கேட்கிறேன் சார், தேசியமயமாக்கப்பட்டிருக்கிற வங்கி தானே சார்? அந்த வங்கியினுடைய சேவை என்பது எந்த அளவுக்கு தகவல் தொழில்நுட்பத்தில் முன்னோக்கி செல்லக்கூடிய வங்கியாக இருக்கிற, பிற வங்கிகளுக்கு மாதிரியாக முன்மாதிரியாக இருக்க வேண்டிய வங்கி தானே அது. அந்த வங்கியிலேயே இவ்வளவு தரவுகள் வந்து திரட்டுவதற்கு கால அவகாசம் தேவைப்படுகிறது என்று சொன்னால், அப்ப PTR பயன்படுத்திய வார்த்தையில் என்ன தவறு இருக்கிறது? அவர் ஒரு பேங்கரா இருந்து சொல்லியிருக்கிறாரு, பினான்சியல் பேக்ரவுண்ட் உள்ளவரா இருந்து சொல்லியிருக்கிறாரு, பினான்ஸ் டிபார்ட்மெண்ட் கையில வச்சிருந்தவர் சார் அவரு. அதற்கு முன்பாகவே பல்வேறு உலகளாவிய வங்கிகளுக்கு, இன்டர்நேஷனல் பேங்க்ஸ் சொல்றாங்கல்ல, அது ஏறக்குறைய 13 வங்கிகளுக்கு ஆலோசகராக இருந்தவர். அவரை விட நன்கு வங்கிகள் பற்றி அறிந்தவர்கள் வேற யாராவது நாட்டில் இருக்கிறார்களா? நீங்க 1 1 2ன்னு கணக்கு சொல்றதுக்கு பதிலா 1 1 4ன்னு கணக்கு சொல்லக்கூடிய நிதியமைச்சரை வைத்திருக்கிறீர்கள் என்பதை நாடு பார்த்திருக்கிறதா இல்லையா? எனவே எல்லா தகுதியும் அவருக்குத்தான் இருக்கிறது. அவர் சொல்கிற செய்தி என்பது அரசியலுக்கு அப்பாற்பட்டு, கட்சி மாச்சரியங்களுக்கு அப்பாற்பட்டு, ஒரு பொதுவான மனிதராக இருந்து, காமன் மேன் என்று சொல்வார்களே, அந்த இடத்திலிருந்து அவர் அந்த கருத்தை சொல்லி இருக்கிறார். அவருடைய கருத்து தான் ஏற்புடைய கருத்து. இதில் ஏதோ ஒரு மிகப்பெரிய சதித்திட்டத்துக்கு மோடி தயாராகி கொண்டிருக்கிறார். அதற்கு SBI வங்கி துணை நிற்கிறது என்பதுதான் சார். எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான ஸ்டேட்மெண்ட் சார். SBI வங்கியில கணக்கில்லாத மனிதர்கள் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிறார்களா? வங்கி பரிவர்த்தனையை பயன்படுத்துகிற 90% பேருக்கு SBIல கணக்கு இருக்கு சார். நிச்சயமாக நான் நம்புகிறேன், உங்களுக்கும் SBIல கணக்கு இருக்கு, எனக்கும் SBIல கணக்கு இருக்கு. SBI கொண்டுதான் நாம் வங்கி பரிவர்த்தனைகளை செய்து கொண்டிருக்கிறோம். அப்ப நம்ம அன்றாடம் பயன்படுத்துகிற வங்கி, அந்த வங்கி வந்து ஒரு டேட்டாவை கொடுப்பதற்கு இவ்வளவு காலதாமதிப்பார்கள், அதிலும் எவ்வளவு தொகை. அதனாலதான் சொன்னேன், ஓராண்டு இந்த வங்கியினுடைய பரிவர்த்தனை எவ்வளவோ அதில் மிக சொற்பமாக ஏறக்குறைய 6% இருக்கும். இந்த வங்கியினுடைய மொத்த டிரான்சாக்சன் எவ்வளவா இருக்கோ அதில் 6%. நான் இன்னும் கூடுதலாக கூட சொல்லியிருக்கலாம், ஏன்னா எனக்கு பினான்ஸ் பேக்ரவுண்ட் இல்லை, நான் பொதுமக்களாக இருந்து அதை பார்க்கிறேன். அதனால 6% என்பது கூட நான் மிகைப்படுத்தி சொல்லி இருக்கக்கூடும், அதிலும் குறைவாகத்தான் இருக்கும். அப்போ அந்த சொற்பமான தொகை டிரான்சாக்சனை கூட ஒண்ணுமே இல்லை சார். பாண்டை கொண்டு வந்து ஒருத்தன் கொடுத்திருக்கான், அந்த பாண்டை கொண்டு வந்து கொடுத்த பாண்டை அதுக்கு செலுத்தப்பட்ட தொகையை எந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கு அவர் தந்திருக்கிறாரோ அந்த கட்சியினுடைய அக்கௌண்ட்டுக்கு நீங்க டிரான்ஸ்பர் பண்ணிருக்கிறீங்க. இவ்வளவுதான் நடந்திருக்கு. இதுல வேற என்ன உங்களுக்கு பிரச்சனை இருக்குதுல? இதை பட்டவர்த்தனமாக அறிவிப்பதற்கு யார் உங்களை தடுக்கிறார்கள் என்பதையாவது நீங்கள் நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டாமா?
எனவே நீங்கள் இந்த மோடியினுடைய அயோக்கியத்தனத்துக்கு நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நீதிபதிகள் சொன்னதை போல சட்டவிரோதமான பண பரிவர்த்தனைக்கு நீங்கள் துணை போயிருக்கிறீர்கள் என்பது SBI வங்கிக்கு ஒரு தீராத வடுவாக அமைந்து போய்விடும். SBI வங்கி இதற்கு துணை போகக்கூடாது.
ஓகே ஓகே அதாவது இது அரசியல் காலகட்டமாக மட்டும் அல்ல, நீதித்துறையாக மிக முக்கியமான குற்றம் சுமத்துற அளவுக்கு சில தகவல் வெளியாக இருக்கிறது. எலக்ட்ரோ பாண்டுங்கிறது சாதாரணமாக கடந்து போகிற விஷயம் அல்ல என்பது ஒவ்வொரு இந்திய சாமானியன் உணர்வாக என்று நம்புகிறோம். இது அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுக்கிறேன். இந்த மாதிரியான ஒரு தேர்தல் களத்தில் இப்படியான ஒரு உச்ச நீதிமன்றம் சம்பந்தப்பட்டிருக்கிறது, SBI சம்பந்தப்பட்டிருக்கிறது, கூடுதலாக அரசு இது தலையிட்டிருக்கிறதோ என்ற ஐயம் ஏற்படுகிறது. இதை அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த மாதிரியான ஒரு கூர்மையான விவாத சூழலை அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கியதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.